AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு அடியவர்களுக்கு தீங்கு செய்தவர்களை தண்டித்து தாய் சமயத்தை காத்தவர்களில் பார்க்குறோம். அதில் நான்காவதாக வரக்கூடியவர் வந்து யாருனாக்கா கலிக்கம்ப நாயனார். இவர் வந்து வணிகர் மரபில் பிறந்து பெண்ணாடகம் அப்படிங்கிற ஊரில் இருந்து அங்கு வந்து வர அடியவர்களுக்கு வந்து வரவேற்று உபதேசித்து பாத பூஜையெல்லாம் செய்து பால் பழம் எல்லாம் கொடுத்து விருந்தெல்லாம் கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை எல்லாம் கொடுத்து அவர்கள் வந்து தொண்டு செய்து வந்துட்டுருக்கிறார். ஒரு நாள் வந்து ஒரு அடியவர் வந்து உண உணவருந்தி விட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கி சென்றார். அந்த அடியவர் கூட்டத்தில் வந்து இருந்த ஒருவன் வந்து முந்தைய நாட்களில் வந்து இந்த கலிக்கம்பரிடம் வேலையாளராக இருந்தவன். தீய பழக்க வழக்கம் காரணமாக அவன் வேலையை விடக்கூடிய சூழ்நிலை வந்தது. கலிக்கம்பரிடம் கோபம் கொண்டிருந்த அவன் வந்து அவருடைய தொண்டுக்கு இடையூறு செய்வதற்காக வந்து அந்த மாதிரி சிவனடியார் வேடம் பூண்டு அங்கே வந்திருக்கான். அப்போ வந்து கலிக்கம்ப நாயனாருடைய தம்பதிகள் வந்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கு வந்து பாத பூஜை செய்கிறப்போ இந்த கலிக்கம்ப நாயனுடைய மனைவி வந்து அவருக்கு பாத பூஜை செய்யறதுக்கு தண்ணீர் ஊற்ற மறுத்து விடுகிறார். அப்புறம் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா இந்த கலிக்கம்ப நாயனாரே அவருக்கு தண்ணி ஊற்றி பாத பூஜை செய்து அவனுக்கு வேணுங்கிற அந்த விருந்தோம்பல்களை எல்லாம் செய்து முடித்த உடனே அவன் வந்து கலிக்கம்ப நாயனார்கிட்ட என்ன கேட்குறானாக்கா, எனக்கு வந்து உங்களுடைய வலது கரமும் உங்களுடைய மனைவியினுடைய வலது கரமும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு இந்த கலிக்கம்ப நாயனார், ஒரு ஒரு நிமிடம் கூட யோசிக்காம இவருடைய வலது கரத்தையும் அவரது மனைவியுடைய வலது கரத்தையும் வெட்டி கொடுத்துட்றாரு. சிவபெருமானுடைய கருணையினால் வெட்டப்பட்ட கைகள் வந்து மீண்டும் வளர்ந்து வந்துடுறது. பல்லாண்டு காலம் இவர் வந்து சிவத்தொண்டு புரிந்து சிவலோகம் போய் அடையிறாரு. இதுதான் வந்து கலிக்கம்ப நாயனாருடைய வரலாறு. மீண்டும் வந்து அடுத்த நாயன்மார் கதையை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.